மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு கட்டுமாவடி மார்க்கெட்டில் மீன் வாங்க குவிந்த மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த கட்டுமாவடியில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மீன் மார்க்கெட்டில் மீன்களை வாங்க பொதுமக்கள் குவிந்தனர். இதனால் அறந்தாங்கி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடியில் பெரிய மீன் மார்க்கெட் உள்ளது. இங்கு மட்டும் 15க்கும் மேற்பட்ட மீன் ஏல கடைகள் செயல்படுகின்றன. இந்த மீன் மார்க்கெட்டிற்கு கட்டுமாவடி, மணமேல்குடி, பொன்னகரம், புதுக்குடி, சேது பாவாசத்திரம், மந்திரிப்பட்டினம் போன்ற பகுதிகளில் நாட்டுப்படகு மூலம் பிடிக்கப்படும் மீன்களும், கோட்டைப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம், மல்லிப்பட்டினம் போன்ற பகுதிகளில் விசைப்படகுகள் மூலம் பிடிக்கப்படும் மீன்களும் விற்பனைக்கு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் ராமநாதபுரம், பாம்பன், ராமேஸ்வரம், தூத்துக்குடி, நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளிலிருந்து சரக்கு வாகனங்கள் மூலம் தினமும் மீன்கள் விற்பனைக்கு வருகின்றன. இந்த மீன்களை வாங்குவதற்கு திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து மீன் வியாபாரிகள் சரக்கு வாகனங்களில் தினமும் வந்து செல்கின்றனர். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய நாட்களில் விசைப்படகு மீனவர்கள் கரை திரும்புவதால் மீன் வரத்து அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் மாட்டுப் பொங்கல் தினமான நேற்று மீன்களை வாங்குவதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கட்டுமாவடி மீன் மார்க்கெட்டில் குவிந்தனர். மாட்டுப்பொங்கல் தினத்தன்று ஆடு மாடு வைத்திருப்பவர்கள் அதற்கு அடுத்த நாள் அசைவம் சாப்பிடுவார்கள். மாட்டுப்பொங்கல் கொண்டாடுபவர்கள் தவிர மற்ற அனைவரும் அசைவ விரும்பி சாப்பிடுவார்கள். எனவே சென்னை, கோவை, திருப்பூர் போன்ற பெருநகரங்களில் பணிபுரியவர்கள் விடுமுறைக்காக சொந்த ஊர் திரும்பியுள்ளதாலும் கட்டுமாவடி மீன் மார்க்கெட்டில் மீன்களை வாங்க குவிந்தனர். நகரப் பகுதிகளில் உள்ளவர்கள் கோழி, ஆடு போன்ற இறைச்சிகளை எப்போது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஆனால் உயிர் மீன்கள் கட்டுமாவடியில் மட்டுமே கிடைக்கும் என்பதால் கட்டுமாவடி மார்க்கெட்டிற்கு மீன் வாங்க வருகை தந்தனர். இதேபோன்று கோழி மற்றும் ஆடு இறைச்சி கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதிகாலை 4 மணி முதல் காலை 10 மணி வரை கட்டுமாவடியில் மக்கள் கூட்டம் அதிகமாக நிரம்பி வழிந்ததால் பரபரப்பாக காணப்பட்டது. இதனால் நீண்ட நேரமாக அறந்தாங்கி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு போக்குவரத்தை சரி செய்தனர்.